சார் வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்த பேரிடர் பத்தி செய்தியாளர்களை சந்திச்ச மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman வந்து நிறைய விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் வந்து முன் வச்சிருக்காங்க.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பேரிடர் நிவாரண நிதி வந்து கொடுத்துட்டோம், பேரிடர் நிதி வந்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி வந்து தேசிய பேரிடர் அப்படின்னு ஒன்றை வந்து அறிவிக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லேருந்து வந்து ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது மத்திய அரசுக்கு. அதில் வந்து இந்த வாட்டி கொடுக்குறதுல ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிற நைன் ஹண்ட்ரட் கோர்ஸ் கரெக்டாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த நைன் ஹண்ட்ரட் கோர்ஸை வச்சு தான் இமீடியட்டான பல விஷயங்களை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கே இப்போ பெருமழை அடித்து ஓய்ந்து அதுக்கான அதற்கான அந்த மத்திய அரசு வந்து பார்த்துட்டு போய் கூட இன்னும் வந்து எந்த விதமான விஷயத்தையும் நிவாரணத்தையும் அவங்க கொடுக்கவே இல்லையே அவங்க. அதனால வந்து இப்போ பிரைம் மினிஸ்டரை பார்த்து அன்றைக்கி ஸ்டாலின் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பணத்தை யாரும் கேட்கல. அது வந்து ஸ்டேட்டுக்கு நீங்கள் கொடுக்குற பணத்தை தான் அவங்க இமீடியட்டாக எல்லா விஷயங்களையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து அந்த அதே மாதிரி இப்போ ஆறாயிரம் ரூபாய் நாலு டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்க. அரிசி கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்மையிலேயே கொடுத்துருக்காங்க. அதுவும் நேரடியாக வந்து பணமாக டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இமீடியட்டாக பணம் அவங்களுக்கு தேவையாக இருக்கும், அதனால் கொடுத்துருக்காங்க. பல இடங்களில் ஏடிஎம் பண்ண போன்ற விஷயங்கிறதுனால அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹைகோர்ட் யாரோ கேஸ் போட்டது கூட நீதிபதி சொன்னார், அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டியிருக்கு, இதை கேஷாக கொடுக்கலான்னு தான் சொன்னார். அதனால் வந்து இதில் ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் பிரச்சனைகள் எதுவும் வராதனால ஸ்மூத்தாக டிஸ்பர்ஸ்மெண்ட்லாம் முடிஞ்சு போனதை பார்க்குறோம் நம்ம. இந்த நாலு மாவட்டங்களில், சென்னை போன்ற மாவட்டங்கள் நாலு ஒட்டிய நாலு மாவட்டங்கள் நடந்த விஷயங்களுக்கு இன்னும் நிதி ரிலீஸ் பண்ணாத இருக்கிறத பற்றி ஏன் Nirmala Sitharaman ஒன்றும் பேச மாட்டேன்றாங்க? அவங்க நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் தாங்க வேலை நடந்திருக்கும். இமீடியட்டாக அவசர வேலைகள்லாம் அதுலேருந்து தான் நடத்திருப்பாங்க. அதுதான் அதுக்கு தானே கொடுக்குறாங்க. அதாவது பேரிடர் நடக்கும்போது தானே கொடுக்குறாங்க. அதை அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்னாச்சு, அவர் நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னா, நாலாயிரம் கோடி இருபத்தோராவது வருஷம் வந்து பெருமழை பெஞ்ச போது சென்னை ரொம்ப மோசமான போது திருப்பூர் தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி ஆட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா செலவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் பைப் லைன் போடுறதுக்கும், எழுநூறு கோடி ரூபாய் வெள்ளத்தடுப்பு பணிகளுக்கும், எழுநூறு கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டிக்கும் கொடுத்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒழுங்காக செலவு பண்ணாங்கன்னு கேட்கறதுக்கு Nirmala Sitharaman உக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அதை பற்றி நம்ம ஐடியாவே இருக்காது. அது என்ன செலவு பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் admk ஆட்சியில் இருந்தாங்களே அவங்க என்ன காரியத்தை பண்ணாங்க அப்படின்னு அந்த கேட்குற அந்த இது இல்லை. ஏன்னா என்னைக்கு வேணால் ஏடிஎம்கேயோட அவங்க கூட்டணி வச்சுக்க ஒரு நிலையில தான் இருக்காங்க. அதனால வந்து ஏடிஎம்கேவை பற்றி ஒன்றும் சொல்றது Nirmala Sitharaman, அல்லது சொல்றதுக்கு தயங்குற Nirmala Sitharaman, அல்லது சொல்றதுக்கு யோசிக்கிற Nirmala Sitharaman, அல்லது சொல்றதை பற்றி சொல்றதுக்கு பயப்படுறேன்னு சொல்ல முடியாது, சொல்றதுக்கு தயங்குற சீதாரா Nirmala Sitharaman ஏன் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவழிச்சு என்ன பண்ணீங்க நீங்க அப்படின்னு எடப்பாடியை பார்த்து கேள்வி கேட்கலாமே. இந்த நாலு மாவட்டங்கள் இமீடியட்டாக வந்து நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா அவங்க செலவழிச்சிருப்பாங்க. அவங்க இப்போ நான் மறுபடியும் தென் மாவட்டங்கள் நாலு இருக்குது, அதுக்கும் அதில் என்ன செலவழிச்சிருப்பாங்க. ஆறாயிரம் ரூபாய் வரை கொடுத்துருக்காங்க.
இருபது திருப்பூர் கமிட்டியோட அறிக்கையின் பேரில் தான் வந்து நாலாயிரத்தி எழு இருபது கோ எழுபது கோடிக்கு திரும்ப இது திட்டம் போட்டாங்க. அது பாதி வேலை நடந்துட்டு இருக்கு. அது இருபத்தஞ்சாம் வருஷம் மார்ச் மாதம் தான் முடிக்கணும். அது மூணு வருஷம் திட்டம். அது அதெல்லாம் பைப்பெல்லாம் போட்டதுனால தான் ஓரளவுக்கு சென்னை வந்து தப்பிச்சுது. சென்னை சென்ட்ரல் சென்னை மத்திய சென்னையெல்லாம் வந்து அடுத்த நாளே வந்து ரெக்கவர் ஆகிடுது ஃப்ளட்லேருந்து. சில பகுதிகள் சுற்று வட்டாரத்தில் பாதிக்கப்பட்டது. அதனால் வந்து சுற்று வட்டார புறநகர்களில் இன்னும் அரசாங்கம் கொஞ்சம் வேகமாக இயங்கி இருக்கலாம் என்பது நம்முடைய கருத்து. அது பண்ணலைன்றது நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் சென்னையில் சென்ட்ரல் சென்னையிலலாம் வந்து அந்த பைப்பெல்லாம் போட்டதுனால தான் ஓரளவுக்கு பைப்புலெல்லாம் லீக் பண்ணதுனால தான் ஓரளவுக்கு வந்து வெள்ள தண்ணீர் வந்து உடனே வடிஞ்சுது ஆக்சுவலாக மழை நின்ற பிறகு. அதனால் ஒன்றுமே பண்ணலை, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கங்கே பாதித்த இடங்கள்லாம் நேரில் போய் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தார். அதே மாதிரி இந்த தென் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதுவரையும் வரலாறு காணாத மாதிரி அங்கே பெஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து அதுவும் வந்து முதல் நாள்லேருந்தே கனிமொழி அவர்கள் அங்கேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த ஊர் எம்பி. இவர் வந்து இப்போ ஸ்டாலின் வந்து டெல்லியில் போயிட்டு அங்கே பிரதமரை பார்த்து இந்தியா மனு கொடுத்து நிதிக்கான மனு கொடுத்து வந்திருக்காரு. இன்னும் ஒன்றும் ரிலீஸ் பண்ணாதே இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் அவர் இந்தியா கம கூட்டணி கூட்டத்தில் கலந்துட்டான்ற ஒரு விஷயம், அது அவருடைய அரசியல் ரீதியான விஷயம். ஆனால் அதே சமயம் பிரதமரை பார்த்து மனு கொடுத்துட்டு உடனே வந்து உடனடியாக தென் மாவட்டங்களுக்கு போய் விசிட் பண்ணி தூத்துக்குடி திருநெல்வேலிலாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச விஷயத்தை செஞ்சிருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட பல பேருக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் நிவாரணம் கிடைக்காத கூட இருக்கலாம். அதான் ஒட்டுமொத்தமாக ஒன்றுமே நடக்கலை, ஒன்றுமே பண்ணல. சென்ட்ரல் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் வச்சு தனியாக கவர்னர் கூட்டம் போடுறாரு. அவருக்கு என்ன இது இருக்குது ஆக்சுவலாக? அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்ய வேண்டியவர். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அபிஷியல்ஸ் கூப்பிட்டு தனியாக வந்து விமானப்படை, கோஸ்ட் கார்டு, நேவின்னு கூப்பிட்டு தனியாக கூட்டம் போடுறாரு. அவர் தனி அரசாங்கம் நடத்துறாரு இங்கே. அதை Nirmala Sitharaman அப்ரூவ் பண்ணுறாங்களா? அதை அவர் மாநில அரசு ஆளுநர் இருந்தவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கோஆர்டினேட் கோஆப்ரேஷன் இதோட இன்வால்வ் பண்ணி வேலை செய்யணும். அதை விட்டுட்டு அவர் தனியாக ஒரு கூட்டம் போட்டு அவர் நடத்திருந்தாருன்னா அவர் தனி கவர்மெண்ட், அவர் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் இதெல்லாம் Nirmala Sitharaman க்கு தெரியாது. அது அதனால குறை சொல்றதுன்னு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா குறை சொல்லலாம். அரசியல் ரீதியாக என்னென்னா குறை சொல்லிகிட்டே இருக்கலாம். தேசிய பேரிடர்னு அறிவிக்க அறிவிக்காதது வந்து அறிவிச்சா சில விஷயங்கள்லாம் இருக்குது. அறிவிச்சா வந்து சில வரிகள்லாம் தள்ளுபடி பண்ண வேண்டியது போன்ற விஷயங்கள், அதோட பெரிய பெரிய டிசாஸ்டர்லாம் அவங்க அறிவிக்காத இருந்திருக்காங்க. அதில் வந்து பல சிக்கலான நடைமுறைகள்லாம் இருக்கிறதுனால கவர்மெண்ட் அப்படி சொல்கிறாங்க. பட் ஒரு ரிக்வஸ்ட் நம்ம வச்சா அவங்க கன்சிடர் பண்ணி தான் தீரணும் ஆக்சுவலாக.
சார் ஒரு சார் ஒரு சின்ன சந்தேகம் சார்.
அதனால் வந்து Nirmala Sitharaman உடைய அறிக்கை என்பது வந்து அதில் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு விட்டது என்பது பாதி அரசியல், பாதி அக்கறையாக கூட இருக்கலாம். ஒரு பாதி அரசியல், மறுபாதி அக்கறை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுவும் முழு விவரங்களை தெரிஞ்சுக்காம இந்த ஸ்டேட்டில் இருக்கிற கவர்னர் வந்து இது மாதிரி தனி அரசாங்கம் நடத்துகிற மாதிரி சென்ட்ரல் ஏஜென்சிலாம் கூட்டு மீட்டிங் போடுறதுலாம் எந்த விதத்தில் கரெக்ட் ஆக்சுவலாக? அதெல்லாம் தவறான ஒரு விஷயம், அதெல்லாம் கண்டிக்க வேண்டிய அவசியம் விஷயம் இல்லையா அது?
சார் ஒரு சின்ன சந்தேகம் சார்.
அதனால வந்து ஒன்றுமே நடக்கலைன்னா சொல்ல முடியாது. ஏதோ நடந்திருக்கு. நீங்கள் கொடுத்த ஃபண்ட்ஸ் வந்து அதை அவங்க செலவழிச்சு தான் அந்த காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல எடுத்த உடனே அவர் கேட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்ட ஃபண்ட்ஸ் இன்னும் நீங்கள் கொடுக்கல.
சார் ஒரு சின்ன சந்தேகம். தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கான சிஸ்டமே இல்லை அப்படிங்கிறதையும் வந்து நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து தேசிய பேரிடர் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பேரிடர் போய் நம்ம கேள்விப்பட்ட வார்த்தை தான். ஆனா அப்படி அறிவிக்கிறதுக்கான எந்த சிஸ்டமும் இல்லைன்றாங்களே, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது தேசிய பேரிடர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்.
இல்லைங்க, அப்படி எல்லாமே ஒவ்வொரு பேரிடர் வரும்போதும் அப்படி அறிவிக்கிறாங்க. சுனாமி வரும்போதும் நேஷனல் தேசிய பேரிடர்லாம் அறிவிக்க சொன்னாங்க. அதெல்லாம் அறிவிச்ச மாதிரி தோணலை. ஏன்னா தேசிய பேரிடர்னு அறிவிச்சிங்கன்னா அது வந்து சில கஷ்டமான ப்ராசஸ்லாம் இருக்குது. அதில் அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து பல்லாண்டு பல சில வருடங்கள் நீங்கள் வந்து வரி தள்ளுபடிலாம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ரெவன்யூ லாஸில் போய் முடியும் அது ஆக்சுவலாக. அதனால் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் அதில் சில பொறுப்புகள் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சில பொறுப்புகள் இருக்குது. அது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸாக போயிட்டு வந்து ஆக்சுவலாக. அதனால வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அது கேட்கறது கேட்டு பண்ண மாட்டாங்க.
சார், அதே மாதிரி வந்து உதயநிதி ஸ்டாலினை பத்தியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா பேசணும் அப்படின்னு. அந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏங்க, அது வந்து அவங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்துறாங்கன்னு அவர் ஏதோ கேட்டுருக்கார் போல் இருக்கு.
ம்.
அது அவர் அது அதை அதை அந்த மாதிரி கேட்கறதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்லியிருக்கலாம், மாநில அரசு கொடுக்குது, மாநில அரசுக்கு உரிமை இருக்குது, அந்த உரிய பங்கை நீங்கள் கொடுங்கன்னு உதயநிதி கேட்டுக்கலாம். அதுக்கு இவங்க மத்திய அரசு வந்து ஒழுங்காக பணத்தை கொடுத்தாங்கன்னா ஏங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் வருது? நீங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து ரியாக்ஷன் தானே. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பேசுறது வந்து ரியாக்ஷன். நீங்கள் ஆக்ஷன் ஒழுங்காக எடுத்தீங்கன்னா இங்கே ஏன் ரியாக்ஷன் வருது? நீங்கள் ஒழுங்காக கொடுக்குற நாட்டிலேயே அதிகமான ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூட் பண்ணுறது தமிழ்நாடு தான். நீங்கள் ஃபைனான்ஸ் கமிஷனோட அறிவுரைப்படி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எவ்வளோ பணம்? தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, யூபிக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, யூபி உங்களுக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுது? அதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு அதிகமான கான்ட்ரிபியூஷன் கொடுக்குற ஸ்டேட்டுக்கு நீங்கள் கம்மியாக தான் கொடுக்குறீங்க. அதனால கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க கேட்குறாங்க. அதனால் வந்து மக்கள் வந்து அதிகமான கான்ட்ரிபியூஷன் ஜிஎஸ்டி மூலமாக கொடுக்கறதுனால தமிழ்நாட்டுக்கு ஃபண்ட்ஸ் அதிகமாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் கேட்ட விதம் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் சாஃப்டாக கேட்டிருக்கலாம். எங்களுடைய பணம் தான், எங்களுக்கு உரிமை இருக்குது, மாநில அரசு வந்து கையேந்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு கேட்டுக்கலாம். உங்கள் அப்பா வீட்டு பணமான்னு கேட்டதில் அது கொஞ்சம் அவங்க Nirmala Sitharaman உக்கு கொஞ்சம் கோபம் வந்திருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. அவங்க உடனே அரசியல் ரீதியாக அதை பயன்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். அது இயல்பான ஒரு விஷயம் தான். பட் ஆனால் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா நீங்களும் ஒன்றுமே பண்ணலை. நீங்கள் என்ன விஷயம் நாலாயிரம் கோடி என்னாச்சு நீங்கள் கேட்குறீங்களா? அது என்ன விஷயம் தெரிஞ்சுன்னு பேசுறீங்களா முதல்ல? இல்லை நீங்கள் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்ட ஃபண்ட்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்களா? நீங்கள் நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து கொடுத்துருக்கீங்களா? தவிர ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்ட ஃபண்ட்ஸை இப்போ ரிலீஸ் பண்ணிருக்கீங்களா? கமிட்டி வந்து போயிட்டு எத்தனை நாள் ஆகுது சென்னைக்கெலாம் வந்து போயிட்டு? ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் பதில் இல்லை. அப்புறம் அம்பத்தூரில் வந்து பலவிதமான சிறு குறு நடுத்தர தொழிலெலாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்ககிட்டலாம் வந்து கடன் ரீபேமெண்ட் பண்ணுறதை பற்றிலாம் அதுக்கெல்லாம் வந்து ஏதாவது மொரட்டோரியம் தள்ளி போ தள்ளி போட்டுக்கலாம், மூணு மாதம் கட்டாதீங்க, அது மாதிரி ஏதாவது சொன்னீங்களா? ரிலீஃப் கொடுத்தீங்களா? அவங்களுக்குலாம் இன்சூரன்ஸை வந்து கடகடன் ரீபேமெண்ட் பண்ணீங்களா அம்பத்தூரில் இருக்கிற தொழில்பேட்டைக்கெல்லாம்? இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ணாது இருக்கீங்களே. அப்புறம் நீங்கள் என்ன ஸ்டேட் கவர்மெண்ட்டை பற்றி குறை சொல்கிறது? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆக்கப்பூர்வமான ஐடியா சொல்லுங்கள், இல்லை வந்து சஜஷன் சொல்லுங்கள், இல்லை உண்மையிலேயே தவறு நடந்தால் சுட்டி காமிங்க. உங்கள் ப உங்கள் பகுதியிலேருந்து உங்கள் பகுதியிலேருந்து நிறைய குறைகள் இருக்கும்போது நீங்கள் வந்து இதை பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நீங்கள் ஏதோ நிதி மந்திரியாக இருக்கீங்கிறதுக்காக உங்கள் தயவு வேணுன்றதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வேணால் பேசாமல் இருக்கலாமே தவிர, நீங்கள் இந்த மாதிரியான நடக்கிற விஷயங்களெல்லாம் வந்து நான் நடுநிலையாக பார்க்கும்போது நீங்கள் ஏதோ அரசியல் ரீதியாக சில விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மாநில அரசை குற்றம் சாட்டணும்னு நினைக்கிறீங்கன்றது நமக்கு தோணுது ஆக்சுவலாக.
நன்றி சார்.